நமக்கு எல்லாமே தருவார். கார் தருவார், பங்களா தருவார், வீடு தருவார், பணத்தை தருவார், ஆஸ்தியை தருவார், வேண்டுகிறத என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் தருவார், நிறைவா தருவார். ஆனா எக்காலம் தொனிக்கும் போது அதையெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. எல்லாத்தையும் கர்த்தர் தருவார். ஆனா லோத்தினுடைய மனைவி பாருங்க, அவளுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அவளுடைய எண்ணமெல்லாம் எங்க இருக்குதுங்க? அவளுடைய பொக்கிஷத்துல இருக்கிறது, அவளுடைய வீட்டில் இருக்கிறது. இவ்வளோ காரியங்களை விட்டுட்டு நம்ம போறோமே. ஆண்டவர் சொல்றாரு, நீ பின்னிட்டு என்ன பார்க்கக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பி பார்க்காம போன்னு சொல்றாரு. ஆனா இவ என்ன செஞ்சா? திரும்பி பார்த்தா உப்பு தூணா மாறினா. காரணம் என்னன்னா, அவளுக்கு அந்த வீட்டின் மேலே பற்று இருந்தது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவ ஜனம் நமக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார். ஆனா எக்கால சத்தம் ஊதும் போது நீங்களும் நான் ஆயத்தமாகி விட வேண்டும். அல்லேலூயா. போறதுக்கு ஆயத்தமாயிரணும். ஏன்னு கேட்டா, இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கறது எல்லாமே இந்த உலகத்தோடு அழிந்து போகும். புரிஞ்சுதுங்களா? ஆஸ்திகள், அந்தஸ்து, காரு, பங்களா, நகை, நட்டு, பணம் எல்லாமே பூமியோடு என்ன செய்யுங்க, அழிந்து போகும். கர்த்தர் வரும்போது, மறுரூபமாக்கப்படும் போது உங்க நகை கூட வராது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் வரும்போது, மறுரூபம் ஆக்கப்படும் போது நீங்க போட்டிருக்கிறீங்களே ரெண்டு செயின், மூணு செயின், சரிங்களா? அல்ல காது, எல்லா காதும் இல்லைங்களா? நிறைய இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க குத்தி, இங்க குத்தி, இங்க குத்தி, இங்க குத்தி, இங்க குத்தி, இதுல ஒரு இப்படி போட்டு என்னென்னமோ பயங்கரமான இதெல்லாம் போட்டிருக்குங்க. இதெல்லாமே உண்மையா சொல்றேன், கர்த்தருக்கு முன்னாடி சொல்றேன், இதெல்லாமே பூமியோட கழண்டு விழுந்துரும். அல்லேலூயா. அதனால நகையை குறித்து ஃபீல் பண்ணாதீங்க. நகை எடுத்து தரலன்னு வீட்டுக்காரோட சண்டை போடாதீங்க, சரிங்களா? சோத்திரம். ஏன்னா இது என்ன செய்யாது, நம்ம கூட வராது. நம்ம ஏன் போடுறோம்னா, இது தமிழ்நாடு கல்ச்சரு. இது என்ன கல்ச்சருங்க? நகை எதுக்கு போடுறோங்க? தமிழ்நாடு கல்ச்சர். நம்ம நகை போடலைன்னா தப்பா என்ன செய்வாங்க, நாலு பேர் பேசுவாங்க. தமிழ்நாடு கல்ச்சர், கல்ச்சருக்காக போடுறோமே தவிர இந்த நகையை கர்த்தர் என்ன செய்யலைங்க, நமக்கு போட்டு விடல. அதான் ஒரு சகோதரி ஜெபம் பண்ணாலாம், ஆண்டவரே நான் நகை போடுறது சரியா தவறா, சரியா தவறா, சரியா தவறா, சரியா தவறா ஜெபித்துட்டே இருந்தாப்லையா. ஆண்டவர் சொன்னாராம், கேட்கறதுக்கு காதுல உள்ள ரெண்டு ஓட்டை வச்ச நானு, சுவாசிக்கிறதுக்கு மூக்குல ரெண்டு ஓட்டை வச்ச நானு, உன் காதுல கம்மல் போடுறதுக்கு ஓட்டையா என்னால போட முடியாதுன்னு கேட்டாரா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த மூக்குல இவ்வளவு சிருஷ்டிப்புல ரெண்டு ஓட்டை விட்டேன் நானு, க-, உனக்கு காதுல ஓட்டை விட்டேன் நானு, இந்த கா-, இந்த காதுல ரெண்டு ஓட்டை மட்டும் கம்மல் போடுன்னு சொல்லி குத்தி விடுறது எனக்கு கஷ்டமா? இல்ல, இது நீங்களா என்ன செய்தது, உங்களை அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காக ஏற்படுத்தி கொண்டது. இது வந்து உலகத்துல வந்தது, இது தேவனுடையது அல்ல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இது வந்து நம்ம கல்ச்சரா இருக்கிறனால ஐயோ அது போடலைன்னா தப்பா பேசுவாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் போடுறோமே தவிர அது எக்ஸ்ட்ரா ஆர்டினரியெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டியது இல்லைங்க, போட வேண்டியது இல்லை. அதனால அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு எது இருந்தாலும் கர்த்தர் வரும்போது எக்கால சத்தம் கேட்கும்போது நம்ம போறதுக்கு ரெடி ஆயிடணும். அல்லேலூயா. சொந்த வீடு இருந்தாலும் சரி, காஸ்ட்லியான ஒரு கோடி ரூபாய் கார் வச்சிருந்தாலும் சரி, என்ன பணம் இருந்தாலும் சரி, பீரோ நிறைய கட்டுக்கட்டா ஐநூறுரூவா அடுக்கி வச்சிருந்தாலும் சரி, கர்த்தர் எக்கால சத்தம் துணிக்கும் போது ஏசப்பான்னு முழங்கால் போட்டோம், நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த ஆயத்தம் நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கணும். அப்படின்னா கர்த்தர் தருவார். எப்பவுமே அந்த ஆயத்தம் இருக்கணும். கர்த்தர் எக்கால ஊதிட்டாருன்னா நம்ம என்ன செஞ்சிடணுங்க? நம்ம ஆயத்தமாகி விட வேண்டும்.